வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு 2,50,000 ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டம் ஒன்றை 2013ஆம் ஆண்டிலிருந்து மத்திய அரசு அமுல்படுத்தி வருகிறது. அத்திட்டத்தின் பெயர் அம்பேத்கர் சமூக ஒருமைப்பாட்டு கலப்பு திருமண திட்டம் என்பதாகும். இத்திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 500 தம்பதிகளுக்கு இந்த நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஆனால் இதுவரை இந்த நிதி உதவியை பயன்படுத்தி கொண்டவர்கள் வெறும் 19 பேர் மட்டும்தான். தமிழகத்தில் ஒருவர் கூட இல்லை. தமிழக அரசின் சமூக நலத்துறை அதிகாரிகளுக்கோ மாவட்ட ஆதி திராவிட நலத்துறை அதிகாரிகளுக்கோ மத்திய அரசின் திட்டம் ஒன்று இப்படி இருக்கிறது என்பது கூட தெரியாத நிலையில் இருக்கிறார்கள். மாநிலங்களவையில் ஜார்க்கண்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு சமூக நீதித்துறை அமைச்சர் விஜய்மாலா என்பவர் தமிழகத்தில் இத்திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள எவருமே முன்வரவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற வேண்டியவர்கள் முதலில் யாராவது ஒருவர் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் இருக்கக்கூடாது. திருமணம் செய்து கொண்ட ஓராண்டுக்குள் இந்து திருமண சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று நிபந்தனைகள் இருக்கின்றன. இத்திட்டத்தில் பயன்படைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் உதவுவதற்கு கலப்பு திருமண தம்பதிகள் சங்கம் என்கின்ற அமைப்பு முன்வந்திருக்கிறது. அந்த அமைப்புடன் தொடர்பு கொள்வதற்கான எண் 9442927157. இந்த முக்கிய செய்தியை தோழர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.